Hi guys, welcome to my channel.
Hey guys, welcome back to our channel. எல்லாத்துக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து ஒரு vlog தான் பார்க்க போறோம். ஒரு இம்பார்ட்டன்ட்டான பிளேஸுக்கு போக போறோம். அது போகணும்னு நான் ரொம்ப நாளா பிளான் பண்ணிருக்கேன். ஆனா எங்க வீட்டுல இருக்கிறவங்க கூட்டிட்டு போவே இல்லை. இன்னைக்குதான் அதுக்கான டைம் அமைஞ்சிருக்கு. We reached Sathyamangalam. சத்தியமங்கலத்துல இருந்து பவானி சாகர் 15 கிலோமீட்டரா? 15 கிலோமீட்டர். நான் காலையில இருந்து சாப்பிடவே இல்லை. எனக்கு சாப்பாடு இதுதான் அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா.
போதும் போதும், அதுக்கு நேரத்துல எந்திரிக்கணும் வெளில போறதா இருந்தா.
ஆனா இந்த பால்கோவா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் ரெண்டே ரெண்டு தான், அதுவும் ரெண்டே ரெண்டு தான் வாங்கி கொடுத்துருக்காங்க.
அதுதான் நேரத்துல எந்திரிச்சு போதும், அதுதான் நேரத்துல எந்திரிச்சு
இதான் பவானி சாகர் மெயின் டேம். தண்ணி வரல, தண்ணியே இல்ல ஆக்சுவலா.
தண்ணி இருந்தா தானே வரும்.
இப்ப நம்ம பவானி சாகர்ல இருந்து கிளம்பிட்டோம்.
தாத்தா சோப்பு அடிக்கிறான்.
அந்த கோட்டைக்கு வந்து பவானி சாகர்ல இருந்து போக முடியாதாமா. அப்புறம் அது என்ன ஊர் சொன்னாங்க? சித்தன்குட்டை அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் போக முடியுமாமா. இப்ப நம்ம on the way to Sithankuttai. Fingers crossed, பார்க்கலாம் போக முடியுமான்னு தெரியல, ஏன்னா டைம் ஆயிடுச்சு. போயிட்டு பார்க்கலாம். ஒரு குக்கிராமம், கிராமத்துலயும் கிராமம். அண்ட் ரோடும் வந்துட்டு கொஞ்சம் மோசமா தான் இருக்கு.
இதோட இது
இது வந்து ஃபுல்லா டேம் தான்.
இரு இரு இரு, நான் எடுக்கிறேன்.
கிட்டத்தட்ட நம்ம பவானி சாகர்ல இருந்து 20 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வந்திருக்கோம். ஆனா இங்க வரைக்கும் தண்ணி இருக்கு. Such a big dam. இப்படி வந்து பார்த்தா தான் தெரியுது.
லாக் ஆக மாட்டேங்குது.
வெயில் அடிக்குது. இங்க வந்தீங்கன்னா கோடை கம்பல்சரி எடுத்துட்டு வாங்க.
ஹாய்,
தண்ணி பாட்டிலும்
தண்ணி பாட்டிலும் மறந்துட்டே வந்துட்டோம். அப்பவும் நான் சொன்னேன், ஆனா மறந்துட்டாங்க.
நான் ரெண்டு இளநீ வாங்கி போடலாமான்னு பார்த்தேன்.
நீ பாத்தீங்களா கைஸ், இது வேற ஓபன் ஆக மாட்டேங்குது இந்த கோடை.
பாட்டில் மட்டும்.
ஆனா வெயில்ல மாட்டிக்கிட்டேன். எங்க அம்மா வந்து ஷால் வச்சிருக்காங்க, என்கிட்ட ஷாலும் இல்ல. வேற வழியே இல்லாம இதை இப்படியே புடிச்சிட்டு போறேன். ஆக்சுவலி இப்ப வந்து பரிசல்காரங்க இல்லையா, பார்க்க முடியுமான்னு தெரியல. பாப்போம் நம்ம லக்கு எப்படி இருக்குன்னு. ஆனா இங்க இருந்து பாக்குற வரைக்கும் கோட்டை சுத்தமாவே தெரியல. தெரியுதாங்க உங்களுக்கு அன்னைக்கு ஏதாவது? கோட்டெல்லாம் தெரியல.
அந்த மலைக்கு அந்த பக்கம் இருக்க மாட்டேங்குது. இந்த ஒரு குன்று இருக்குது பத்தியா?
மேபி அதுவும் அந்த மலை இருக்கு இல்லையா, அந்த மலைக்கு அப்புறமா இருக்கும்னு நினைக்கிறாங்க. பட் தெரியல. ஆஃப்டர் ஒரு 3/4 மணி நேரம் ரெண்டாவது ட்ரையும் ஃபெயில் ஆயிடுச்சு. இந்த இடத்துல இருந்து கூட்டிட்டு போக மாட்டாங்களாம் பரிசல்ல. பரிசல்ல ஆளுங்களும் இல்லை.
வெயிட் பண்ணி பார்த்தோம் ஒரு ஆளை வர சொல்லி, பட் அவங்க வரவே இல்லை. இப்போ இன்னொரு வழியிலிருந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். பண்ணி பார்க்கலாம், லக் இருந்தால் தான் பார்க்க முடியும். பார்ப்போம். Finally we found the spot. எங்கன்னா இது சித்தன் குட்டையெல்லாம் கிடையாது. இது என்ன இடம்? என்ன இடம்?
கனராமுகை.
கன்றாமுகை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஏரியாவிலேருந்து அப்படியே கீழே இப்படி தான் இருக்குது இந்த ரூட்டு. சித்தன்குட்டையிலேருந்து நேராக போனால் படகுல வந்து விடுறதில்ல, யாரும் கூட்டிகிட்டு போகிறதில்ல. ஸோ நாம் வந்து சூஸ் this கன்றாமுகையிலேருந்து இப்படி கீழே இறங்கி கொஞ்சம் தூரம் நடக்க வேண்டியிருக்கு. பட் அவ்வளோ டஃப்பெல்லாம் கிடையாது. அண்ட் அந்த அங்கே தெரியல, இந்த ஸ்பாட்டுக்கு தான் போக போகிறோம். தயவு செஞ்சு கொடை எடுத்துகிட்டு வாங்க, வெயில் மண்டையை பொழக்குது. ஸோ கொடை மஸ்ட்டு. அண்ட் ஃபைனலி நம்ம கோட்டைக்கு போக போகிறோம். கைஸ், இங்கேயே ஒரு ஆளை, ஒரு அக்காவை பிடிச்சி, அவங்க சொந்தக்காரங்களை பிடிச்சி தண்ணி வாங்கி குடிச்சு முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு.
ஏய்
இப்போ மறுபடியும் நாம வந்து பரிசலுக்கு போயிட்டு இருக்கோம். லேட் ஆச்சுன்னா காத்தடிச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க.
தண்ணி பத்தாதுன்னு எவ்வளவு இருக்கு வரும்.
நான் இன்னும் குடிச்சிருவேன், சரி இருக்கட்டுமே வச்சுக்கிறேன்.
பார்க்கலாம். அதோ இப்போ நம்ம அங்கே தான் போகிறோம். எங்கே? அதோ அங்கே பரிசல் போகுது இல்லையா, அங்கே. பார்த்தீங்களா எப்படி உட்காந்துட்டு இருக்காங்கன்னு?
டேய்
ஓகே,
இருடா இருடா பாப்பா.
பரிசல்ல ஏறியாச்சு. இப்போ நாம கோட்டை கோயிலை நோக்கி பயணம் ஆரம்பித்து விட்டது. இது எவ்வளோ ஆழம் இருக்கும்?
20 அடி 30 அடி இருக்கும்.
அப்பா
இங்கேயேவா?
இவ்வளோவா?
இங்க இல்லடா, இந்த ஆழத்துல நடுவுல.
ம் இந்தா
பார்க்க குட்டை மாதிரி தான் இருக்கு.
இருடா.
ரொம்ப ஆழமாமா.
ம்
நம்ம அந்த கோட்டை கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம்.
கொடை இருக்கு.
ஊர் இருந்திருக்கு.
அந்த நான் ஊருக்குள்ள வந்து அதை கட்டிக்கிறாங்க.
இங்க கீழே மட்டும் ஏகப்பட்ட சமாதி இருக்கு.
சமாதிங்களா?
ஆமாங்க, நிறைய பேர் வெட்டிட்டு இந்த போர்ல வெட்டிட்டு சாகுறாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாம் இறந்தது ரொம்ப பேர் இருக்கிறாங்க இங்க. அந்த இடத்துல ஒரு ரத்த மேடுன்னு சொல்லுவாங்க. அந்த ரத்த மேட்டு கிட்ட போய் நம்ம கொஞ்சம் தொலைக்கு மண்ணை தோண்டி இப்படி இப்படி கையில நாம்பணும்னா ரத்தமாட்ட கீழே ஊத்துங்க. அந்த அளவுக்கு அந்த இடத்துல மட்டும், அந்த அவங்க அத்தனை பேர் இறந்த இடத்துல மட்டும் சுத்தமா சுத்தமா ரத்தமேன்னு சொல்ல ரத்தம் தான் பார்த்த மாதிரி அந்த
ஓஹோ, அந்த அந்த அதோடைய
நீங்க பாத்துருக்கீங்களா?
அளவுக்கு.
நீங்க பாத்து
பார்த்துருக்கேன். அப்புறம் தெப்ப கிணத்துக்குள்ள எல்லாரும் எப்படி சொல்றாங்க எல்லாரும் தெப்ப கிணறு இருக்கு உள்ள கிணறு 3 கிணறு இருக்கு.
தெப்ப கிணறு இருக்குதா இங்க? ஆஹா.
3 கிணறு இருக்கு. தங்க தேர் போய் கிணத்துல இறங்கிருச்சுங்க.
எந்த கோயில் பேரு?
இதே கோயில் தேர் தாங்க, தங்கத்திலே தேருங்க, முழு தேருமே தங்கம்.
ஓஹோ ஓஹோ. ஆ ஆ
தங்கத்துல போய் அந்த கிணத்துல இறங்கிருச்சு.
ம்
ஆனா அதை போய் தொட்டு பார்ப்போம், போய் பார்க்கலாங்க, நின்று பார்க்க முடியும்.
ம்
அதை தொட முடியாது.
ம்.
தொட தொட அது கீழே போயிட்டு தான் இருக்கு.
ஆனா அந்த ஒளி வந்து தெரியும்.
ஒளி தெரியும், தொட தொட தெரியாதுங்க.
ஆனா அது எங்க இருக்குன்னே தெரியாது.
ஆனா நான் அதுக்கான தேர் இருக்கு கண்டுக்கலாங்க. ஆனா போக போக அது கீழே போயிட்டு தான் இருக்கு.
பாத்துருக்கியாப்பா நீ?
நான் பார்த்துருக்கேன். தேர்லாம் பார்த்தா இல்லைங்க, அந்த கிணத்துல இறங்கின அந்த வெளிச்சத்தை பார்த்துருக்கேன், வெளிச்சத்தை பார்த்துருக்கேன்.
ஆ. ஓ,
ஆனா
அதெல்லாம் பார்க்கணும்னா தண்ணி இன்னும் வத்தணும்.
தண்ணி ஒன்று ஃபுல்லாக
எவ்வளவு வத்துனாலும் ஆனா அது தெரிய போறது இல்ல.
யாரும் அப்படி மீறி உள்ள போய் பார்க்கணும்னு நினைச்சு வரவன் உயிரோட வரமாட்டான்.
அதான் அதான்.
போனது தடையுமே இருக்காது, போனது போனதுதான். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கு அந்த தேர்கிட்ட.
ஆனா இங்க போர்ல வந்து நிறைய பேர் இறந்து
இறந்து ஏகப்பட்ட பொக்கிஷம், நகை, வைடூரியம் இங்கே எக்கச்சக்கமாக இருக்குமா, எல்லாம் மண்ணுக்குள்ள. எப்படி கண்டுபிடிக்கிறது? என்னென்னமோ நாட்டுல இருந்தெல்லாம் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு பார்த்தாங்க, ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாங்க, எல்லாம் இருக்குன்னு தான் போயிருக்காங்க, யாருனாலும் முடியல.
எடுக்க முடியல.
இங்கே மட்டும் 4 சுரங்கம் இருக்கு.
ம்.
அந்த சுரங்கத்துக்குள்ள மட்டும் அத்தனை வைரம் மட்டும் இருக்கு, அது யாருனாலும் கண்டுபிடிக்கவே முடியல. இத்தனை ரிசர்ச் பண்ணிட்டு போனா அப்படிங்க, இத்தனுண்டு பொருள் கிடைச்சாலும் நீங்க எங்களுக்கு சொல்லுங்க, அதுக்கு வேல்யூவே வேற,
ஆ?
ஆர்கியாலஜிஸ்டா இருக்குமே.
அதுக்கான வேல்யூவே வேற. அந்த காலத்து பொருள்
அந்த மாதிரிலாம் ஏதாவது கிடைச்சிருக்கா மீன் பிடிக்க போறப்பெல்லாம்?
இதுங்களுக்கு ஒருத்தருக்கு சைன் கிடைச்சிருக்கு, சைன்னா சாமி நகை மாதிரி நெக்லஸ் கிடைச்சிருக்கு, மோதிரம் கிடைச்சிருக்கு.
ம்.
அது சுத்தமாக செம்பு சொம்பு தட்டு இரும்பு, அந்த காலத்து தட்டு, அது ஒரு விதமான தட்டு. அப்புறம் ஒரு கிண்ணம், சுத்தமாக வெண்கல கிண்ணம், வெண்கல கிண்ணம், தங்கத்தில் தட்டு அதில் கிடைச்சிருக்கு.
ம். ஆனா அதெல்லாம் கொண்டு போய் கவர்மெண்ட் கொடுத்துருவாங்க.
சரி, முன்னெல்லாம் வச்சுருந்துருக்காங்க, அதை எடுத்தவங்க அவங்ககிட்ட இருக்கதா இருக்கதா தெரியாது.
அதெல்லாம் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி.
ஒவ்வொருத்தருங்க யாருக்காச்சும் விற்றுருவாங்க வெளியில், கோடி ரூபாய்க்கு இந்த 80 லட்சம் 50 லட்சம்ட்டு விற்றுருவாங்க. ஒவ்வொருத்தரும் கவர்மெண்ட்டுக்கு ஒப்படைக்கணும் ஒப்படைச்சிருவாங்க. ஒருத்தர் அவங்களே வச்சுக்கிறவங்க வச்சுக்குவாங்க. அது வச்சுட்டு அவ்வளோ ஒரு ராசின்னு சொல்லி அது
காசு.
நாம அந்த கோட்டை கிட்ட ரீச் ஆயாச்சு. கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் வந்து பரிசல்ல வந்திருக்கோம். வந்துட்டு இப்போ அந்த கோட்டை கிட்ட ரீச் ஆயாச்சு. அதுவும் அங்கதான் கோட்டை. போகலாம் மெதுவா, அப்படியே அந்த கோட்டைக்கு போய் பார்க்கலாம். தெரியுதா? கருவாடு வந்து காய வச்சிருக்காங்க. நான் மாந்தலைன்னு நினைச்சேன் பார்த்துட்டு. தான் அந்த கற்கோட்டை. சுமார் 700 வருடங்களுக்கு முன் கட்டின கோட்டை. பார்த்தீங்களா கருவாடு வந்து எப்படி காய வச்சிருக்காங்கன்னு. இதுல நிறைய எழுத்துக்களும் பொறிச்சிருப்பாங்கன்னு சொல்றாங்க, போய் பார்த்தா தெரியும். ஸோ இதுதான் அந்த கோட்டை. வீக்கெண்ட்ங்கிறதுனால நிறையா கூட்டமா இருக்கு.
என்ன உருவம்? எதோட உருவம்னு கேட்கறேன்.
நிறைய கல்கரும் உடஞ்சிருக்கு.
செருப்பு கழட்டி விட்டு வரதா?
சரி, இப்போ இந்த வேர்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்கம்மா, இங்க வந்து ஒயிட் கலர்ல இருக்கு இல்லையா, ஒயிட் கலர்ல இருக்கு இல்லையா, இது வந்து ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்து அதை வந்து படிச்சிருப்பாங்க. அதுக்காக தான் இது வந்து ஒயிட் கலர்ல இருக்கு. சாதாரணமா யாரும் இப்படி படிக்க மாட்டாங்க.
அவங்க இது பூசிருப்பாங்க.
அவங்க அதை பூசிருப்பாங்க.
சாமி கும்பிட்டாச்சா?
ஃபுல்லா கல்லா இருக்கு. தூண் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு. இவ்வளோ வருஷம் தண்ணிக்குள்ள இருந்த மாதிரியே இல்லை. இவங்க வந்து சாமி கும்பிட்றாங்க போல.
சூப்பரா இருக்கு. இன்னும் தூணெல்லாம் அப்படியே இருக்கு. அங்கங்க இடிஞ்சிருக்கு. பட் தூண் வந்து செம்ம ஸ்ட்ராங்கா இருக்கு. இங்க வந்து நம்ம ஆளுங்க சும்மா இருக்கல, கிறுக்கி கிறுக்கி வச்சிருக்காங்க. எதை தான் சும்மா விட்டு வைப்பாங்கன்னு தெரியல.
கேப்பு இது உடையில, இது மட்டும் உடஞ்சிருக்கு.
வச்சிருக்கிறாங்க அப்படியே.
எடுத்து வைக்கிறப்ப
என்ன ஸ்ட்ராங்கா இருக்குல்ல, இவ்வளோ வருஷம் தண்ணிக்குள்ள இருந்து.
கோயில் உள்ள எல்லாம் சாமி இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
அது சொல்ல முடியாது. செம்மையா இருக்கு.
எப்படி இந்த கல்லெல்லாம் வந்திருக்கும்?
கொண்டு வந்து போட்டிருப்பாங்க.
உட்காந்து வந்து போடுறான்.
ஆனா இது வந்து செம்மையா கட்டியிருக்காங்க. ஸோ இங்க வந்து உள்ள இருட்டா இருக்கு. ஆக்சுவலி இதெல்லாம் வந்து தண்ணி இருந்த இடம். ஈரமா இருக்கு, செம்ம ஈரமா இருக்கு. சன்ரைஸ் படாதனால இந்த இடம்லாம் காயல, செம்ம ஈரமா இருக்கு, வெட்டா இருக்கு. அண்ட்
இது சிலைக்கு ஆப்போசிட்டுங்க.
அது பின்னாடி பேக் சைடு. இங்க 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 இருக்கிற கல்லுக்கு தான் அது விழுந்திருக்குது. கல் வச்சிருக்கிறாங்க பாரு, தெரியுதா சென்டர்ல? அந்த கல்லுக்கு தான் அங்க விழுந்து கிடக்குது.
ஓ, மேல இருக்கு.
சந்தில பாரு.
இடிஞ்சு இருக்கப்போ
ம் இது வந்து ஊதுபத்தி மனம் தானே இது. உள்ள பத்த வச்சிருக்கிறாங்க.
உள்ள பத்த வச்சிருக்காங்க.
இங்க ஸ்மெல் வருது அந்த கேப்ல. ம் வெயில் படாதனால இங்க ஈரப்பதம் அதிகம் இருக்குது.
வெயில் படாதனால இங்க எப்படி ஈரமா இருக்கு.
இந்த கல் பாரு, வெளியில இருக்கிற கல்லை விட இதெல்லாம் எவ்வளவு அழகா இருக்குங்க.
என்னமா? சாமியை கழுவுறதுக்கான தண்ணி வர்றது.
ஜில்லு இருக்கு.
700 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோயில்.
சொல்ல பாருங்க எப்படி இருக்கும். அதான் சாமி கும்பிட்டு முன்னாடி
ஏன்டா எனக்கு தண்ணிக்குள்ள இருக்கனால ஏன் பாசமெல்லாம் பிடிக்கும்?
அபிஷேகம் பண்ணிட்டு வருது.
சாமி கழுவுவாங்க தெரியுங்களா? கழுவுற போது வர தண்ணி வர்றது.
அபிஷேகம் பண்ற தண்ணி.
அது கூட ஒரு இந்த வாயிலிருந்து வர மாதிரி வச்சிருக்காங்க பத்தியா?
அந்த காலத்துல வச்சிருக்காங்க. அது என்ன தெரியுமா? யாழி.
இது ரெண்டு இல்ல.
இது வந்து யாழி, யாழியோட வாயிலருந்து வர மாதிரி வச்சிருக்காங்க.
ம்
தண்ணி வந்து ஒற்றையெல்லாம் போயிடும்.
அதுக்குள்ள சிலந்தி
ம் அதானே.
சிலந்தி அப்ப நேச்சுரலா
நிறைய சங்கு இருக்கு.
ஈரப்பதம் இருந்தா
ம்
இங்க பாரு, இங்கேயே
இங்கே
இதெல்லாம் சும்மா பசங்க விளையாட்டு கழுத்துறதுங்க.
அதெல்லாம் எழுதுறாங்க.
அந்த காலத்து எழுத்துக்கள் பார்க்கணும்னா கீழே போகலாம்.
அது முன்னாடி இருக்குல்ல.
முன்னாடி இருக்கு, அந்த சைட்லயும் இருக்கு.
இது வந்து உள்ள கருவறைக்குள்ள.
இது மட்டும் தான் ஹீட்டா இருக்கு. இது மட்டும் தான் ஹீட்டா இருக்கு.
அது நிறைய பேர் இருக்கிறதுனால ஹீட்
கருவறைக்குள்ள
ஆமா.
ஆகுது.
மேபி நத்தையோட ஓடா இருக்கலாம், பட் நிறைய கிடக்குது. கோயிலோட மேல இருக்கும். ஆக்சுவலி ஏறி வர்றது கொஞ்சம் ரிஸ்க் தான். வந்தீங்கன்னா கேர்ஃபுல்லாக தான் வரணும். எங்க அம்மானால ஏற முடியல, கொஞ்சம் ரிஸ்க் தான் மேலே வர்றது. ஸோ யா, இதுதான் கைஸ் அந்த கோட்டை கோயில். ஃபைனலி இவ்வளோ நாள் கெஞ்சி கேட்டதுக்கப்புறம் after so many days finally நம்ம இந்த கோட்டை கோயிலை பார்க்க முடிஞ்சது. மேலே போகிறது கொஞ்சம் ரிஸ்கி தான், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மேலே போனேன். பட் it's okay, ஒரு நல்ல வியூ கிடைக்குது மேலே போய் பார்த்தா. பட் பெருசாக எதுவும் கிடையாது மேலே. பட் இது ரொம்ப வேர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா 700 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோயில் இது. அண்ட் இது வந்து Bhavanisagar Dam கட்டினதுக்கு அப்புறம் தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. ஸோ தண்ணி வந்து ஃபுல்லாக மூழ்கிடுச்சு. தண்ணி வந்து எப்போ கம்மியாகுதோ, டேம்ல கம்மியாகுதோ அப்போ மட்டும் தான் இந்த கோயில் தெரியும். ஆனால் பார்த்தா அந்த மாதிரி சுத்தமாக தெரில, செம்மையா இருக்கு, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு கல் தூண் எல்லாமே. ஸோ அந்த காலத்து கன்ஸ்ட்ரக்ஷனுக்கான ஒரு சிறப்பாகவே இது சொல்லலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீக்கெண்டில் வந்தீங்கன்னா இந்த மாதிரி கண்டிப்பாக கூட்டம் இருக்கத்தான் செய்யும். So you better avoid weekend. Week டேஸில் முடிஞ்சால் வந்துட்டு போங்க. எக்ஸாக்ட் ரூட் வந்து சொல்லணுன்னா நான் காரில் போகும்போது சொல்கிறேன், ஏன்னா இங்கே ரொம்ப கத்திட்டு இருக்காங்க. ஸோ அதனால காரில் போகும்போது கரெக்டாக ரூட் சொல்கிறேன். ஓகே, ஆக்சுவலி வந்து இன்னும் 2 கோயில் இருக்கா, மொத்தம் 3 கோயில் இருக்கா. அதெல்லாம் வந்து இன்னுமே தண்ணிக்குள்ளே தான் இருக்குது. இன்னும் தண்ணி வத்தல. இப்போ வந்து ஒரு 38 அடி 40 அடிக்கு தண்ணி இருக்கு. ஸோ இன்னுமே வந்து தண்ணி வத்துனா அந்த கோயில் வந்து தெரியும் அப்படின்னு ஊரில் இருக்கிற லோக்கல் பீப்புள் சொன்னாங்க. போகலாம்.
அந்த நான் தானே கட் பண்ணிட்டேன். Hi guys.
கல்வெட்டு வந்துட்டு இருக்கு. ஆக்சுவலி உள்ள வந்துட்டு வேல் இருக்கு.
உருவாக்க நாய்க்கர் நாய்க்கர் தான் போட்டு.
நாய்க்கிறதாம்மா, நாய்க்கிறதா கட்டுனது.
ஆ மைசூர்
இல்லை இல்லை, மதுரை.
மதுரை நாய்க்கர். அதை பத்தி திப்பு சுல்தான்
எப்படி இது திப்பு சுல்தான் வந்து நம்ம தமிழன் கோயில் கட்டுவானா?
அதுதான் கேட்குறேன்.
ஆ ஆ
என்ன சாமி?
இது ராமர் கோயில்மா. எல்லா சாமியும் வந்து இருக்குது.
ஓ
கோட்டை ராமசாமி. ஆ வந்து
மூலவர் வந்துட்டு
லாஸ்ட் 94.
ராமர் ராமர்.
ராமர் ராமர்.
மூலவர் ராமர்.
வேல் வச்சிருக்காங்க.
ம்
நீங்க இங்கேயே படுத்தீங்க, பயமா இருக்காது?
ஆண்டவர் இருக்காங்க.
அந்த கல் நீங்க வச்சதா?
இல்லைம்மா, அது முதல்லயே இருந்த கல்லு தான்.
அந்த கல்லு வேலெல்லாம் முதல்ல இருந்து இருந்ததா?
அது முதல்ல இருக்கு. அதனுடைய சாமியை தான் தூக்கிட்டு போயிட்டாங்க.
ஓஹோ.
அந்த சாமிக்கு பூஜை கொடுத்துருக்கேன் நான் 25 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆ ஆ என்ன அது ராமருக்கு?
அப்படி இல்லை, அது ராமரும்
பரிசல் மட்டும் இங்க நிறுத்திட்டு வந்து இங்கே
ஆ.
அந்த அம்மாவும் ஒரே ஒரு உருவம். ஒரு பகுதி ராமர் உருவம் வலது பக்கம், இடது பக்கம் அம்மா
ஓ, ராமர் லட்சுமி. ஆ.
அர்த்தநாரீஸ்வரர்.
உருவம்.
அது அர்த்தநார ஈஸ்வரர் இல்லையா?
அந்த சொல்றது கேளுங்க.
ஆ ம் ஆ.
அது முதல்ல அது அந்த ஈஸ்வரர் அர்த்தனார், அதுக்கு பிற்பாடு ராமர் சிலை, அப்புறம் மகாலட்சுமி, அப்புறம் பிரம்மதேவன், அப்புறம் கலைவாணி.
ஓஹோ. ஆ ஆ.
அப்படி
ஓ, இருந்தா நீங்களே பூஜை பண்ணிக்கிறீங்க?
நானே பூஜை பண்ணிக்கிறேன். ஆனால் கரெக்டாக மதியத்தில் பூஜை பண்ணோம்னா அத்தனை முகம் வேக்கும்,
ஆ.
ம் சாமி தலையிலேருந்து வைக்கும்.
அப்படியே வேக்கும். நான் அப்படியே அந்த ஏர் துண்டு எடுத்து அப்படியே துண்டு எடுத்து தொடச்சிருக்கிறேன். நான் செஞ்சுருக்கேன் அந்த வேலையை.
ஓஹோ.
அது எனக்கு மனசுக்கு பிடிச்சது.
ஆ.
அப்புறம் என்ன, நாங்கள் பெரிய பூஜை கொடுக்குறோம்மா கருவண்டாயம் கோயிலுக்கு. அது டிசம்பர் மாதமாக கொடுக்கணும்.
ஆஹா.
அதுக்கிட்ட வேலை செய்கிற போது கண்ணில் தண்ணி விட்டு வேலை செய்யணும்.
ம்.
இது கருவண்டாயன் கோயில். ஜனனம் ஒரு நாள் மரணம், வேறு என்ன கொண்டு போகிறோம்?
வரணும். ஒண்ணு இந்த மாதிரி நினைவுகள் தான்.
நினைவுகள் தான். பல காலம் வாழ்ந்ததுக்கு ஒரு நினைவுகள்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது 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 நிகழ்ந்து தான் நினைவுகள்.
உண்மையா இது மாதிரி ஒரு குடுப்பனை வந்து நிஜமாலுமே கிடைக்கணும்.
நீங்க வந்து ஒரு 2 நாள் தங்கி பாருங்க எங்க கூட. ஆமா, அப்படியெல்லாம் கிடையாது.
எங்களுக்கு கொஞ்சம் வந்து பயம்.
நாங்க இருக்கிற நாங்க வந்து 4-5 பேர் இருக்கிற போது எந்த ஆணை வந்தாலும் நான் விட மாட்டேன்.
அதுதான் அதான்.
அதெல்லாம் ஐயா கிட்ட, ஐயா வந்து என்கிட்ட ஐயா என்கிட்ட இருக்கிற ஐயா பேசுவார்மா,
ஓஹோ. ஆ
என்கிட்ட பேசுவார். ஆனை மக்கள் வந்து அதை நீ ஒரு கடை வந்து நோடு அப்படிம்பாரு. நான் வந்து பார்த்தது கோயில் மேலே ஆணை நின்றுருந்தது.
ஆ. நின்றுருக்கு.
கரெக்டாக 2 12:15 ஆணையை பார்த்தேன்.
ஆ
என்னை எழுப்புற போது 12 மணி.
ஆ.
நான் எந்திரிச்சு வந்து பார்க்குற போது நாங்கள் ஆணை நிற்கிறேன்.
ஆனையும் ஒன்றும் பண்றது இல்ல.
ஆஹா, என் வீட்டுக்காரர் சொன்னேன் நான், ஐயா எல்லாரும் தான் இங்கே இருப்போம், ஆணை வந்துருக்குன்னு சொல்லி இருமா பார்த்து வரேன்னு சொல்லி வந்து பார்க்குறேன்.
ஓ, அவங்களும் இங்கதான் இருப்பாங்க. ஆ.
ஆணை இந்த மாதிரி.
பௌர்ணமி அன்னைக்கெல்லாம் நல்லா இருக்கு.
ஆமாம் சாமி, நீங்கள் ஒரு நாளைக்கு எங்கள் கூட என்ஜாய் பண்ணுங்க.
வெளிச்சமா.
ஒரு 2-3 நாளைக்கு வந்து இந்த மாதிரி மீன் பிடிச்சி ரோஸ்ட் போட்டுக்கலாம், குழம்பு வச்சுக்கலாம்.
அதுக்கு அவங்க தான் கரெக்ட்.
ஆமாம், உண்மைதான். நீங்கள் எனக்கு காசு கொடுக்க வேண்டாம்.
ம்.
ஐயோ,
அங்கிருந்து வரும்போது எண்ணெய் அதுக்குண்டான பொருளாதாரம் வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா ஜம்முன்னு செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு போங்க.
வராங்க ஒரு நாளைக்கு.
ஃபோன் பண்ணிட்டு வரேன்.
ஒரு 4 பேர் நின்றுட்டீங்கன்னா போதும். நீங்கள் 4 பேர் சாப்பிட மாட்டீங்க, இறக்கப்பட போறீங்க.
நான் ஒரு ஆள் காலி பண்றேன்.
வாங்க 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 வாங்க.
சரிங்க ராஜா, வரோங்க.
ஓகே, நம்ம இந்த கோட்டையில இருந்து கிளம்பியாச்சு. திரும்பவும் பரிசல்ல போய் பரிசல்ல 3 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி அந்த பக்கம் கரைக்கு போயிட்டு கார் எடுத்து வீட்டுக்கு போறதுதான்.
ஆக்சுவலி வந்த பிளானே வேற, தென் திருப்பதி போகலான்னு வந்தது பிளான்.
பரவாயில்லையே சொல்லு.
ஆனால் இங்கேயே வந்து ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் ஆயிடுச்சு.
அவ்வளவு தண்ணி.
But it's a good experience. இந்த கோட்டெல்லாம் எனக்கு எப்போ தெரியும்னே தெரியாது. We utilised. Guys, நம்ம வந்து கோயிலேருந்து கிளம்பியாச்சு.
இல்லை, இந்த எண்டில் வேணா இது பண்ணிக்கலாம். ஓ, நீ தான் நான் எப்படி நீ பிடிச்சிக்கடா, நீ பிடிச்சி அப்படியே போயிடு.
இப்போ பரிசல்ல போயிட்டுருக்கோம். அட வாய் மூடுங்க கொஞ்சம். பரிசல்ல போயிட்டுருக்கோம்.
ஏய் ஏய் அமைதியா
என்ன எவ்வளோ தூரம்?
இரு, 3 கிலோமீட்டர்.
3 கிலோமீட்டர்ஸ் வந்து நம்ம இந்த பரிசல்ல போயிட்டு
வேஸ்ட் எத்தாது.
பாரு அந்த பாட்டியம்மா.
அங்கேருந்து காரில் வந்து நம்ம கிளம்பிடலாம்.
இந்தாங்க.
ஆக்சுவலி இதுக்கான ரூட் வந்து நிறைய கன்ஃபியூஷனு. என்னன்னா நிறைய பேர் பவானி சாகர் போய் போகணும்னு சொன்னாங்கன்னு நம்பி நான் அங்கே போனேன். ஆனால் அங்கே அலௌடே இல்லையா. அப்புறம் வந்து அங்கிருந்து சித்தன்குட்டை போக சொன்னாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்பி சித்தன்குட்டை போனா.
ஏன் டங்கு ஸ்லிப் ஆகுது?
நீங்க உட்காந்துருக்கிற போச பார்த்தா பாருங்க,
அந்த கீழே இருக்கிற அந்த மேட்டை காமி.
சித்தங்கொட்டையா?
சித்தன்குட்டை.
பத்தங்கொட்டை.
ஸோ அந்த சித்தன்குட்டை வந்துட்டு போக சொன்னாங்க.
தட்டங்கொட்டை தட்டக்கொட்டை
நான் அங்கே போயிட்டு அங்கிருந்து வந்து பரிசலே எதுவுமே வரல. அங்கே வந்து டிஸ்டன்ஸ் வரமாட்டேன்ட்டாங்க.
வரமாட்டேன்ட்டாங்க.
கிட்டத்தட்ட 1 hour அங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு மண்டை காஞ்சு போய் திரும்பி வந்தோம். அப்புறம் தான் சொன்னாங்க, இது என்னது, என்ன முகை, என்ன முகை,
கன்றாயன் முக்கை.
கன்றாயன் முகை. இந்த ஏரியா
முகை இல்ல முக்கை,
முகை தான். முக்கை முக்கை
முக்கு,
கன்றாயன் முக்கை.
கன்றாயன் முக்கை.
கன்றாயன் முக்கை.
இந்த லொக்காலிட்டியில வந்துட்டு எங்க இருக்குன்னு கேட்கணும்.
ஓகேவா? கன்றாயன் முக்கை. ஸோ இந்த ஏரியால தான் வந்து நிறைய பரிசல் வச்சுருக்காங்க.
ஃபில்டர் தான் இருக்குது, சும்மா தான் இல்லை. நீங்க நார்மல்
இங்கே வந்தீங்கன்னா தான் you can easily access the parisal, easily come to this கோயில்.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கும். தண்ணி தாகமே இருக்காது. செம்மையா இருக்கு தண்ணி, சத்தியமா நல்லா இருக்கு.
இப்போ நம்ம வந்து இந்த ஆற்று தண்ணி குடிச்சு பார்க்கலாம்.
இது செம்மையா இருக்கு தண்ணி.
சளி கிளி புடிச்சிருச்சு.
சளி கிளி பிடிச்சிருச்சு.
அண்ணா அதெல்லாம் உண்மை
எங்க அம்மா இதையவே 100 வருஷத்துக்கு சொல்லி காமிப்பாங்க.
எங்க ஊர்ல குழந்தைங்க முத கொண்டு 4-5 ஊருக்கு போய்
இல்லப்பா பழக்கம் அப்படி.
வீட்டில் குடிக்கிற மாதிரி தான் இருக்கு.
உங்களுக்கு இந்த தண்ணி விட்டு போட்டு வேற தண்ணி குடிச்சீங்கன்னா உங்களுக்கு சளி பிடிச்சிரும்.
இங்க ஒரு மீன்,
நாங்க அப்படியே அள்ளி குடிச்சிட்டு இப்படியே பரிசு ஓட்டினா அப்படியே அள்ளி குடிச்சிட்டு போயிட்டே இருந்தோம்.
வீட்டில் குடிக்கிற மாதிரி தான் இருக்கு.
அப்புறம் சோறு போடுறதே இந்த தண்ணி தானே.
ஜஸ்ட் that
கொஞ்சம் தண்ணி போடு.
இந்த தண்ணி பழக்கி முடியும்.
ஃபில்டர் ஆகல. இதுதான் Bhavanisagar Dam.
தண்ணி வேணுமா?
இப்போ நாம் எப்படி போய் காருக்கு போகலாம். கோல்டன் அவர் நல்லா இருக்கு, லைட் நல்லா இருக்கு. இவ்வளோ நேரமாக நான் எவ்வளோ வீடியோ எடுத்திருப்பேன், நல்லா இல்லை. இப்போ தான் நல்லா இருக்கு. ஃபைனலி காருக்கு வந்தாச்சு. ஆக்சுவலி போகும்போது பெருசாக எதுவுமே தெரிவிச்சுக்கல.
ஆமா.
ஆனால் திரும்ப வரும்போது செம்மையாக மூச்சு வாங்கிருச்சு. மேடாக இருக்கிறதுனால ஃபுல்லாக டீஹைட்ரேஷன் ஆயிடுச்சு. தண்ணி தாகம். தண்ணி நாங்கள் கொண்டு போனது எல்லாமே காலி.
நீ என்ன நினைச்ச யானை? நீங்க தான் நாய்க்குட்டியா
போய் தண்ணி வாங்கி குடிக்கணும்.